ஓ மக்களே, ஒரு நிமிடம். இந்த உலகின் சத்தத்தை இங்கேயே வையுங்கள். உங்கள் மூச்சை மட்டும் கவனியுங்கள். உள்ளே வரும் மூச்சு வாழ்க்கை, வெளியே போகும் மூச்சு பயம். மனிதன் இந்த உலகில் பிறக்கும்போது வெற்றுக் கையோடுதான் வருகிறான். ஆனால் வளர வளர அவன் மனம் பயத்தால், ஆசையால், ஒப்பீட்டால் நிறைந்து விடுகிறது. இன்று நான் உங்களிடம் செல்வத்தை பற்றி பேசவில்லை, வறுமையை பற்றி பேசவில்லை. இது விடுதலை பற்றி. ஏனெனில் விடுதலை இல்லாத செல்வம் பொன்னான சங்கிலி. ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தின் விளிம்பில் ஒரு இளைஞன் வாழ்ந்தான். அவனிடம் நிலமில்லை, வீடில்லை, நாளை பற்றிய உறுதியும் இல்லை. பல நாட்கள் ஒருவேளை உணவுடன் அவனுடைய நாள் முடிந்தது. மக்கள் சொன்னார்கள், இவன் இப்படித்தான், இவன் எப்போதும் ஏழை. மக்களே, மனிதனை ஏழையாக்குவது பணமில்லாததல்ல, நம்பிக்கை இல்லாதது. அந்த இளைஞன் தன் நிலையை பார்த்து விதியை குறை சொல்லவில்லை. அவன் ஒரு கேள்வி கேட்டான், என் வாழ்க்கை இப்படியே முடிய வேண்டுமா? இந்த ஒரு கேள்வி அவனின் முதல் விழிப்பு. நான் சொல்கிறேன், கேள்வி கேட்காத வாழ்க்கை தூங்கும் வாழ்க்கை. அவன் பகலில் உழைத்தான், இரவுகளில் சிந்தித்தான். மற்றவர்கள் ஓய்வு எடுத்தபோது அவன் தன்னை கட்டமைத்தான். அவன் புரிந்து கொண்டான், உழைப்பு முக்கியம், ஆனால் உழைப்பை வழிநடத்தும் பார்வை அதைவிட முக்கியம். ஒரு நாள் அவன் ஒரு புத்தகத்தில் ஒரு வரியை படித்தான். செல்வம் வெளியிலில்லை, அது அறிவில் உள்ளது. அந்த வரி அவனுடைய மனத்தில் விதையாக விழுந்தது. மக்களே, பணம் தீமையல்ல, பணம் ஆசையல்ல, அறியாமைதான் துன்பம். அவன் சிறிய முயற்சிகளை தொடங்கினான், மிக சிறியவை. சில வெற்றி, பல தோல்வி. ஆனால் ஒவ்வொரு தோல்வியையும் அவன் தண்டனை என்று நினைக்கவில்லை. அவன் சொன்னான், இது எனக்கு வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் பாடம். நான் உங்களிடம் கேட்கிறேன், ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது விழுந்தால் நாம் அதை தோல்வி என்று சொல்கிறோமா? இல்லை, நாம் சொல்கிறோம், மீண்டும் எழு. அப்படியேதான் வாழ்க்கையும். அந்த இளைஞன் பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தான். ஆனால் அவன் பணத்தின் அடிமையாகவில்லை. அவன் அறிந்திருந்தான், பணம் கையில் இருக்க வேண்டும், மனதில் இருக்கக்கூடாது. அவன் சேமித்தான், அவன் முதலீடு செய்தான், அவன் பகிர்ந்தான். மக்களே, பகிராத செல்வம் நின்ற நீர் போன்றது, அது அழுகும். காலம் சென்றது, அவன் வாழ்க்கை மாறியது. ஆனால் அவன் மனம் அகந்தையால் நிரம்பவில்லை. ஏனெனில் அவன் வறுமையை மறக்கவில்லை. இங்கே நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். அந்த இளைஞனை உயர்த்தியது பணமல்ல, அவனை உயர்த்தியது சரியான பார்வை, சரியான முயற்சி, சரியான வாழ்வாதாரம். இதுவே அரிய அஷ்டாங்க மார்க்கம். மக்களே, நீங்கள் ஏழையாக பிறந்திருக்கலாம், அது உங்கள் தவறல்ல. ஆனால் நான் இப்படித்தான் என்று நீங்கள் நம்பினால் அதுதான் சங்கிலி. சங்கிலி வெளியில் இல்லை, அது உங்கள் எண்ணத்தில் உள்ளது.
இப்போது உங்கள் மூச்சை மீண்டும் கவனியுங்கள். உள்ளே வரும் மூச்சுடன் நம்பிக்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். வெளியே போகும் மூச்சுடன் பழைய பயங்களை விடுங்கள்.
ஓ மக்களே, இப்போது நான் உங்களிடம் ஒரு முக்கியமான உண்மையை பேசப்போகிறேன். பலர் நினைக்கிறார்கள், பணம் வந்தால் எல்லா துக்கமும் போய்விடும். ஆனால் நான் சொல்கிறேன், பணம் வந்தாலும் மனம் மாறவில்லை என்றால் துக்கம் வேறு வடிவில் வரும். அந்த இளைஞன் செல்வம் பெறத் தொடங்கியபோது அவன் முன் இரண்டு பாதைகள் இருந்தது. ஒரு பாதை அகந்தை, பெருமை, ஒப்பீடு. மற்றொரு பாதை அமைதி, பற்றின்மை, விழிப்புணர்வு. அவன் இரண்டாவது பாதையை தேர்ந்தெடுத்தான். மக்களே, செல்வம் என்பது ஒரு சோதனை. ஏழ்மை மனிதனை சோதிக்கிறது. நீ பொறுமையா? செல்வம் மனிதனை சோதிக்கிறது. நீ பணிவா? அந்த இளைஞன் தன் வருமானத்தை உயர்த்தினான். ஆனால் தன் செலவுகளை அதிகரிக்கவில்லை. ஏனென்றால் அவன் அறிந்திருந்தான், தேவைகள் குறைந்தால் செல்வம் தானாக பெருகும். அவன் பார்த்தான், பலர் அதிகம் சம்பாதிக்கிறார்கள், ஆனால் எப்போதும் பயத்தில் வாழ்கிறார்கள். ஏன்? ஏனெனில் அவர்கள் பணத்தை பிடித்துக் கொள்கிறார்கள், பணம் அவர்களை பிடித்துக் கொள்ளவில்லை. அவன் ஒரு உண்மையை உணர்ந்தான். பணம் ஒரு ஓடையைப் போன்றது. அதை அடைத்தால் அது அழுகும், அதை ஓடவிட்டால் அது உயிர் தரும். அதனால் அவன் தன் செல்வத்தை மூன்று வழிகளில் பயன்படுத்தினான். ஒன்று, சரியான சேமிப்பு. இரண்டு, சரியான முதலீடு. மூன்று, கருணையுடன் பகிர்வு. மக்களே, இங்கே நான் உங்களிடம் ஒரு முக்கியமான புத்த போதனையை சொல்கிறேன். சரியான வாழ்வாதாரம் என்றால் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அது பிறரை துன்புறுத்தாமல் வாழ்க்கை நடத்துவது. அந்த இளைஞன் செல்வம் சேர்த்தான். ஆனால் யாரையும் ஏமாற்றவில்லை, யாரையும் அடக்கவில்லை, யாருடைய கண்ணீரிலும் தன் செல்வத்தை கட்டவில்லை. அவன் புரிந்து கொண்டான், எனக்கு அதிகம் கிடைத்தால் அது என் தகுதி மட்டுமல்ல, பலரின் உழைப்பும் அதில் உள்ளது. இந்த எண்ணமே அவனை பணிவாக வைத்தது. காலம் சென்றது. அவன் வாழ்க்கை வெளியில் மாறியது. பெரிய வீடு, நல்ல வசதி, மரியாதை. ஆனால் அவனுடைய உண்மையான வளர்ச்சி உள்ளே நடந்தது. அவன் இனி பயத்திலில்லை. நாளை என்ன ஆகும் என்ற கேள்வி அவனை வாட்டவில்லை. ஏனெனில் அவன் பணத்தை நம்பவில்லை, தன் தெளிவை நம்பினான். மக்களே, பணம் போனால் உடையும் வாழ்க்கை ஏற்கனவே உடைந்த வாழ்க்கைதான். பணம் போனாலும் அமைதி இருந்தால் வாழ்க்கை உடையாது.
அந்த இளைஞன் முதலீடு செய்தான். ஆனால் அவன் சூதாடவில்லை. அவன் பேராசையால் அல்ல, புரிதலால் முதலீடு செய்தான். நான் உங்களிடம் சொல்கிறேன், பேராசையுடன் செய்த முதலீடு அவித்யா, அறிவுடன் செய்த முதலீடு பிரக்ஞா. அவன் பணத்தை பார்த்து மயங்கவில்லை. ஏனெனில் அவன் ஒரு காலத்தில் பணம் இல்லாமலே வாழ்ந்தவன். அவன் அடிக்கடி சொல்வான், பணம் இல்லாத காலம் என்னை பணிவாக கற்றுக் கொடுத்தது. பணம் உள்ள காலம் என்னை பொறுப்பாக வைத்தது. மக்களே, இங்கே ஒரு முக்கியமான விஷயம். செல்வம் வந்த பிறகு கருணை குறைந்தால் அது வீழ்ச்சி. செல்வம் வந்த பிறகு கருணை அதிகரித்தால் அது ஞானம். அந்த இளைஞன் பலருக்கு உதவினான். ஆனால் அவன் விளம்பரம் செய்யவில்லை. ஏனெனில் உண்மையான தானம் அமைதியாக நடக்கும். அவன் புரிந்து கொண்டான், நான் மற்றவரை உயர்த்தினால் நான் குறைய மாட்டேன். நான் மற்றவரை தள்ளினால் நான் தான் கீழே விழுவேன். மக்களே, உலகில் உண்மையான பாதுகாப்பு பணமல்ல. உண்மையான பாதுகாப்பு திறன், புரிதல், தைரியம். அந்த இளைஞன் இப்போது செல்வம் கொண்ட மனிதன். ஆனால் அதைவிட பெரிய விஷயம், அவன் பயமில்லாத மனிதன். பயமில்லாத மனிதன்தான் உண்மையில் பணக்காரன். ஏனெனில் பயம்தான் மனிதனின் பெரிய வறுமை. இப்போது உங்கள் மனதை கேளுங்கள். நீங்கள் பணத்தை தேடுகிறீர்களா அல்லது அமைதியை? நீங்கள் வெளியில் செல்வம் சேர்க்கிறீர்களா அல்லது உள்ளே தெளிவு வளர்க்கிறீர்களா? நான் உங்களிடம் சொல்கிறேன், இரண்டும் எதிரிகள் அல்ல. அமைதியுடன் சம்பாதித்த செல்வம் புத்த பாதை. இப்போது உங்கள் மூச்சை மீண்டும் உணருங்கள். உள்ளே வரும் மூச்சுடன் தெளிவை எடுத்துக் கொள்ளுங்கள். வெளியே போகும் மூச்சுடன் பேராசையை விடுங்கள்.
ஓ மக்களே, இப்போது நாம் இந்த உரையின் இறுதி பகுதியில் இருக்கிறோம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இது ஒரு உரையின் முடிவு அல்ல. இது உங்கள் வாழ்க்கையின் தொடக்கம். அந்த இளைஞன் இப்போது மனிதர்கள் வெற்றியாளர் என்று அழைக்கும் நிலைக்கு வந்தான். செல்வம் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது, சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் நான் உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், இவை எதுவும் அவனின் உண்மையான செல்வம் அல்ல. அவனின் உண்மையான செல்வம், அவன் எந்த நிலையிலும் அமைதியை இழக்கவில்லை. பணம் வந்தபோதும் அவன் மயங்கவில்லை. பணம் போனாலும் அவன் உடையவில்லை. மக்களே, உலகம் உங்களை இரண்டு விஷயங்களால் தான் சோதிக்கும். ஒன்று, வறுமை. இரண்டு, வளமை.
வறுமை பொறுமையை சோதிக்கும், வளமை பணிவை சோதிக்கும். அந்த இளைஞன் இந்த இரண்டு சோதனைகளையும் ஒரே ஆயுதத்தால் கடந்தான். அது விழிப்புணர்வு. அவன் தினமும் தன்னைத்தானே கேட்பான், நான் இன்று எனது ஆசைக்கு அடிமையா அல்லது எனது அறிவுக்கு தலைவனா? இந்த கேள்விதான் அவனை நேராக வைத்தது. மக்களே, செல்வம் சேர்ப்பது தவறு அல்ல. ஆனால் செல்வமே வாழ்க்கை என்று நம்புவது அவித்யா. நான் உங்களிடம் ஒரு புத்த உண்மையை சொல்கிறேன். பணம் உங்களுக்கு சேவை செய்தால் அது செல்வம். நீங்கள் பணத்திற்கு சேவை செய்தால் அது அடிமை. அந்த இளைஞன் தன் வாழ்க்கையில் ஒரு எளிய விதியை வைத்தான். நான் பணத்தை பயன்படுத்துவேன், பணம் என்னை பயன்படுத்தக்கூடாது. காலம் சென்றது. அவன் பலரை சந்தித்தான். பெரிய பதவியில் இருப்பவர்களை, அதிக பணம் வைத்தவர்களை. ஆனால் அவன் கவனித்தான், பலர் சிரித்தாலும் உள்ளே பதற்றத்தில் இருந்தார்கள். அப்போது அவன் புரிந்து கொண்டான், பணம் இல்லாத வறுமை பெரிய துன்பமல்ல, அமைதியில்லாத செல்வம்தான் பெரிய துன்பம். அதனால் அவன் தன் வாழ்க்கையில் சில பயிற்சிகளை தொடர்ந்தான். நான் இப்போது அந்த பயிற்சிகளை உங்களிடம் சொல்கிறேன். வாழ்க்கை பயிற்சி 1. தினசரி விழிப்பு. ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் ஒரு நிமிடம் கேளுங்கள். இன்று நான் யாருக்காக ஓடப்போகிறேன்? எனக்காகவா அல்லது எனது ஈகோவுக்காகவா? இந்த கேள்வி உங்களை நேராக வைத்திருக்கும். வாழ்க்கை பயிற்சி 2. போதுமானது என்ற உணர்வு. மக்களே, போதும் என்று சொல்லத் தெரியாத மனிதன் எப்போதும் ஏழை. போதுமானது என்று உணரும் மனிதன் எப்போதும் பணக்காரன். வாழ்க்கை பயிற்சி 3. பணம் பிளஸ் கருணை. நீங்கள் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயிலும் ஒரு கேள்வி கேளுங்கள். இந்த பணம் யாரையாவது காயப்படுத்தியதா? இல்லையென்றால் நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள். வாழ்க்கை பயிற்சி 4. பகிர்வு. பகிர்வு என்பது அதிகம் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல. பகிர்வு என்பது மன நிறைவுள்ளவர்களுக்கு. வாழ்க்கை பயிற்சி 5. பற்றின்மை. நீங்கள் சொந்தமாக வைத்திருப்பது உங்களை கட்டி போடக்கூடாது. வீடு உங்களை அடைக்கக்கூடாது. பணம் உங்களை பயமுறுத்தக்கூடாது. மக்களே, பற்றின்மை என்றால் விட்டுவிடுவதல்ல. பற்றின்மை என்றால் பிடித்துக் கொள்ளாமல் இருப்பது. அந்த இளைஞன் இந்த உண்மையை வாழ்ந்தான். அதனால்தான் அவன் செல்வத்துடன் இருந்தும் சாதாரண மனிதனாக இருந்தான்.
இப்போது நான் உங்களிடம் இந்த உரையின் இறுதி கேள்வியை வைக்கிறேன். நீங்கள் ஏன் பணம் விரும்புகிறீர்கள்? புகழுக்காகவா? பயத்தை மறைக்கவா? மற்றவர்களை விட மேலே இருக்கவா? அல்லது அமைதிக்காகவா? பாதுகாப்புக்காகவா? சுதந்திரத்துக்காகவா? மக்களே, நோக்கம் தூய்மையானால் பாதை தானாக தெளிவாகும். அந்த இளைஞன் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்ந்தான். நான் உலகை கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் என் மனதை கட்டுப்படுத்த முடியும். இதுவே உண்மையான அதிகாரம். இப்போது நான் உங்களிடம் ஒரு சிறிய மௌனம் கேட்கிறேன். உங்கள் மூச்சை கவனியுங்கள். உள்ளே வரும் மூச்சுடன் விழிப்புணர்வு, வெளியே போகும் மூச்சுடன் பற்றுகள். மக்களே, செல்வம் வந்தால் அதை பயன்படுத்துங்கள். செல்வம் போனால் அதை விடுங்கள். இரண்டிலும் உங்களை இழக்காதீர்கள். ஏனெனில் நீங்கள் பணத்தை விட மிகப்பெரியவர்கள். இறுதி புத்த போதனை: துக்கத்திலிருந்து தெளிவுக்கு, வறுமையிலிருந்து விழிப்புணர்வுக்கு, பேராசையிலிருந்து சமநிலைக்கு. இதுவே உண்மையான ராக்ஸ் டு ரிச்சஸ். பணமல்ல, ஞானம்.